வணக்கம்ப்பா. வாதம் பித்தம் கபம் இதுகெல்லாம் கூடுனாலும் குறைஞ்சாலும் சிக்கல் தான். நம்மளுக்கு வாதமாக இருக்குங்கும்போது இந்த ஏப்பமாக கேஸ் அதிகமாகி வரும். அந்த நேரத்தில் நம்ம காலையிலையும் சாயந்தரமும் தொப்புள்ள ஒரு சொட்டு நல்லெண்ணெயை வச்சு அப்படியே லேசாக தடவி விடணும். அப்புறம் பித்தம் உடம்பு சூட்டுனால வர்றது. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அந்த தொப்புளை சுற்றி இப்போ சூட்டுனால நம்மளுக்கு எத்தனை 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 பிரச்சனை வருது. அப்படி வர்றப்ப தான் தொப்புளை சுற்றியும் அந்த ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய், நெய் இருந்தால் கூட அதில் வச்சுக்கலாம். நெய்யோ தேங்காய் எண்ணெயோ வச்சு இது பண்ணிக்கலாம். அப்புறம் கபம் வந்து உடம்பு குளிர்ச்சி ஆகி அந்த மாதிரி சளி கிளி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், தொப்புள்ள அந்த கடுகு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த கடுகு எண்ணெய், அப்படி இல்லாட்டி நம்ம ரீஃபைண்ட் ஆயில கூட ஏதாவது ஒன்று, கடுகு எண்ணெய் ரொம்ப நல்லது. அதை தொப்புள்ள வச்சு அப்படியே லேசாக தடவி விட்றணும். காலையிலையும் சேர்ந்து ரெண்டு நேரம் செஞ்சுவாங்க. உங்களுக்கு வேறு வேறு தொந்தரவுகள்லாம் வராது.